இன்றைய நாள் இனிமையான நாளாக தொடர கடகம் ராசி அன்பர்கள் உங்களுக்கு நாங்கள் எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை முதல்ல சொல்லிக்கிறோம். கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட மாதமாக அமைஞ்சிருக்கு, இந்த ஆடி மாதத்தில் என்ன செஞ்சால் நீங்கள் நன்மைகளை பெற முடியும், ஆடி அமாவாசை தினம் உங்களுக்கு என்ன மாதிரியான கிரக நிலைகளை ஏற்படுத்த போகுது, ஆடி அமாவாசை தினத்துக்கு பிறகு உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள் என்ன, ஆடி அமாவாசையில் நீங்கள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது, இது பற்றின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு அப்படிங்கிறது கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடகராசி அப்படின்னு சொன்னாலே உங்கள் ராசி அதிபதி சந்திர பகவான். சந்திர பகவானின் பரிபூரண அம்சமும் கொண்டவங்க தான் கடகராசி அன்பர்கள் நீங்கள். அதனால தான் உங்களோட சொல் செயல் அப்படின்னு ரெண்டுத்துலேயுமே ஒரு பிரகாசம் இருக்கும். ஏழை எளியவங்களுக்கு உதவுவீங்க. நன்மை தீமைகளை அலசி ஆராயதில் வல்லவர்களாக இருப்பீங்க. ஒரு இடத்துல அப்படியே ரொம்பவும் அமைதியாக இருப்பீங்க. ஆனால் உங்களோட செயல்களில் கண்ணும் கருத்துமாக இருப்பீங்க. சுறுசுறுப்பாக உங்களோட பணி ஒவ்வொன்றுமே இருக்கும். உங்கள் கூட இருக்கிற எல்லோருமே ஒரு பிரச்சனை அப்படின்னா முதல்ல உங்ககிட்ட தான் வந்து அதற்கான தீர்வு என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா நீதி நேர்மையை சரியாக சொல்லக்கூடியவங்க தான் கடகராசி அன்பர்கள் நீங்கள். ஆனால் சட்டுன்னு சில நேரம் கோபமும் வந்துடும். ஆனால் அந்த கோபத்தில் நிறைய நீதி நேர்மை இருக்கும். இப்படிப்பட்ட உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய இன்னல்கள் அனைத்தும் உங்களை விட்டு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா திங்கட்கிழமையில் அம்மன் வழிபாடை நீங்கள் செய்கிறது நன்மைகள் உண்டாகும். ஏன்னா சந்திரனை திங்கள் அப்படின்னு சொல்லுவோம். சந்திர பகவானின் அதிபதி அம்மன் தாய். நீங்கள் திங்கட்கிழமையில உங்களோட வீட்டிற்கு அருகில் எந்த அம்மன் ஆலயம் இருந்தாலும் சரி, திங்கட்கிழமையில நெய் தீபம் ஏற்றி வழிபட்டிங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய இன்னல்கள் கஷ்டங்கள் உங்களை விட்டு நீங்கும். ஒரு சிறப்பான முன்னேற்றம் வர அம்மனின் வழிபாடு ரொம்பவுமே முன்னேற்றம் தரக்கூடியதா கடகராசி அன்பர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் அம்மன் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. நன்மைகள் பலவும் வந்தடையக்கூடிய ஒரு விஷயம் உங்களோட வாழ்க்கையில நடப்பது நீங்கள் கண்கூட பார்ப்பீங்க. உங்களுக்கு அம்மன் தாய் பிடிக்கும் அப்படின்னா ஓம் ஸ்ரீ அம்மனுக்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும், உங்களுக்கு சந்திர பகவான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் சந்திர பகவானே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அம்மனின் அருளாலும் சந்திரனின் அருளாலும் கடகராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்திலையுமே நன்மைகள் பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களை நாங்கள் சொல்லிக்கிறோம். அதே போல் உங்களோட ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு பல இடத்துல தீர்வு பெறணும் அப்படின்னு நினச்சி ஜாதகம் பார்த்தோம், எதுவுமே சரியாக வரல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களா இருந்தால் உங்களுக்கு சரியான தீர்வுக்கு கிடைக்கக்கூடிய இடம் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடர் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணியே உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில் கணிச்சிக்க முடியும். நிறைய பேர் இவங்ககிட்ட ஃபோன் மூலியமாகவே ஜாதகத்தை கணிச்சு இப்போ அவங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டதாக சொல்லியிருக்காங்க. அதனால தான் உங்களுக்காக இந்த நம்பர் கொடுத்துருக்கோம், பயன்படுத்திக்கோங்க. நாம் இப்போ இந்த ஆடி அமாவாசை, இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே இருக்கிற 12 மாதத்துலேயுமே ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்த மாதமாக பார்க்கப்படுது. அதாவது ஆடி மாதம் பிறந்ததுமே தட்சிணையாயனம் ஆரம்பிச்சிடும். ஆடி முதல் இந்த மார்கழி மாதம் வரைக்கும் இந்த மாதம் இலவும். அதாவது சூரிய பகவான் தெற்கு பக்கமாக வலம் வரக்கூடியத நிகழ்வு தான் இது. இந்த புண்ணிய காலத்துல மக்கள் புனித நதிகளில் நீராடுறது ரொம்பவுமே விசேஷமாக பார்க்கப்படுது. நமக்கு பாருங்களேன், இந்த ஆடி மாதத்தை கணக்கில் வச்சுதான் பண்டிகை தொடங்கும். ஆடி மாதம் முழுவதுமே கிராமப்புறத்துல காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய அம்மன், அய்யனாரப்பன், மதுரை வீரன், மாடசாமி, முனியப்பன், கருப்பணசாமி அப்படின்னு கிராம தேவதைகளுக்கும் சரி ஊர்காவல் தெய்வங்களுக்கும் சரி ரொம்ப விமர்சையாக விழாக்களும் பூஜை திருவிழா எல்லாமே கொண்டாடுவோம். ஆடி மாதத்துல நிறைய விசேஷமான தினம் இருக்கு. மற்ற மாதத்துல ஒரு ஒரு தினம் சிறப்பு தினமாக வரும். ஆனால் இந்த ஆடி மாதம் மட்டும்தாங்க எல்லா நாளுமே சிறப்புக்குரியதாக பார்க்கப்படுது. ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, ஆடி கிருத்திகை, ஆடிப்பூரம் அப்படின்னு இன்னும் ஒவ்வொன்றுமே சிறப்புக்குரிய நாட்களாக பார்க்கக்கூடிய மாதம் தான் ஆடி மாதம். ஆடி மாதத்துல நெல்லை மாவட்டத்தில் சங்கரன் கோவிலில் 12 நாள் அம்மனின் ஆடி தபசு திருநாள் ரொம்பவுமே கோலாகலமாக கொண்டாடுவாங்க. அரியும் சிவனும் ஒன்று அப்படிங்கிற தத்துவத்தை உலகிற்கு இந்த விழா நடத்தப்படுகிறது. ஆறு அப்படிங்கிறது மக்களோட ஜீவ நாடியா இருக்கு. அதில் ஆடி மாதம் புது நீர் வருவதை கொண்டாடுறத பல நூறு ஆண்டுகளாக நம்மளோட தமிழ் மரபில் வச்சுருக்கோம். ஆடி மாதத்தில் சிவபெருமானோட சக்தியை விட பார்வதி தாய்க்கு சக்தி அதிகமாக இருக்கும். அதனால தான் இந்த ஆடி மாதத்தை சக்தி மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் அனைத்து அம்மன் கோவில்லையுமே ரொம்பவுமே விசேஷமாக இந்த ஆடி மாதம் கொண்டாடப்படும். திருவிழாக்களும் களைகட்டும். தமிழ் மாதத்தில் ஆடி மாதத்துல தான் அதிகபட்ச அளவுக்கு அம்மன் கோவிலில் திருவிழாவே நடக்கும். ஆடி மாதத்தை அம்மன் பக்தர்கள் தனி மரியாதையோடு கொண்டாடிட்டு வராங்க. இந்த கேரள மாநிலத்தில் கூட ஆடி மாதத்தை ராமாயண மாதமாக மக்கள் கருதுறாங்க. அதுவும் ஆடி அமாவாசை அன்னைக்கு மறைஞ்ச முன்னோர்களுக்கு பிதுர்க்கடமை செஞ்சால் ஆண்டு முழுவதுமே பிதுர்க்கடன் செஞ்ச பலன் நமக்கு கிடைக்கும். இந்த ஆடி அமாவாசை என்ன அன்றைய தினம் செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முன்னோர்களை கண்டிப்பாக வழிபட்டால் அவங்களோட ஆசி நமக்கு பெற முடியும். அந்த ஆசி பெறக்கூடிய ஒரு நாள் தான் இந்த ஆடி அமாவாசை. முன்னோர்களுக்கு நாம் அன்றைய தினம் தர்ப்பணம் செஞ்சு வழிபட்டால் நன்மைகளை பெற முடியும். ஆடி அமாவாசை நாள் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட வேண்டிய மிகவும் முக்கியமான நாள். அன்றைய தினம் விரதம் இருந்தால் அளவில்லாத புண்ணிய பலனை நாம பெற முடியும். இவ்வளோ ஒரு சிறப்பு இந்த ஆடி அமாவாசைக்கு மட்டும்தான் இருக்கு. இந்த ஆடி அமாவாசையில் விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, முன்னோர்களை கண்டிப்பாக வழிபட்டால் அவங்களோட ஆசைகளை பெற முடியும். முன்னோர்கள் அவங்களோட மறைவிற்கு பிறகு நாம் பித்ரு கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய தர்ப்பணம் அளித்து விரதம் இருந்தால் அவங்கக்கிட்ட நம்ம வேண்டிய வரங்களை பெற முடியும். அவங்களோட மனம் குளிர்ந்து நம்மளோட வீடுகளில் இன்பம் நிறையக்கூடிய ஒரு புண்ணியத்தை நாம் பெற முடியும். மற்ற மாதத்தில் செய்கிறத விடவே இந்த ஆடி மாதம் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சால் நன்மைகள் பலவும் நமக்கு வந்து சேரும்.
இந்த ஆடி மாதத்துல என்ன விஷயங்கள் உங்களுக்கு நன்மையா நடக்கும், எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, முதல்ல இந்த மாதத்தின் கிரக நிலைகளை பார்த்தா கடகராசி அன்பர்களுக்கு பண வசதி திருப்தி தரும் வகையில அமைஞ்சிருக்கு. சிலருக்கு தேவையற்ற செலவுகளுமே ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க ரொம்பவுமே கவனமா இருக்கணும். வரவு செலவு விஷயத்துல ரொம்பவுமே கண்ணும் கருத்துமா செயல்படணும். உங்களுடைய வாழ்க்கை துணையால நீங்க வந்துட்டு கொஞ்சம் விட்டு கொடுத்து மனசரிச்சும் போனீங்கன்னா அவங்களோட ஒத்துழைப்பு உங்களோட வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். விருந்து விழா செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கும். உறவினர்கள் வகையில கருத்து வேறுபாடு வரலாம். அதனால கவனமா இருங்க. தேவையில்லாம எதுவும் பேசி வாக்குவாதம் செய்யாதீங்க. ஒதுங்கி இருக்கிறது நல்லது. நண்பர்களால் நன்மை வரும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போறது நல்லது. சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை சுமூகமா முடியும். தாய் வழி உறவுகளால் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மாதம் முற்பகுதியில நீங்க நீண்ட காலமா எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தி வந்து சேரும். வீடு கட்டவோ அல்லது வீடை விரிவுபடுத்தவோ தேவையான கடன் உதவி கிடைக்கும். ஆனா உடல் ஆரோக்கியத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. பிள்ளைகள் பிடிவாதமா நடந்துக்கிட்டாலுமே அதிகப்படியான கண்டிப்பு காட்டாம கூடுமான வரைக்கும் அவங்க கிட்ட அனுசரிச்சு போறது நல்லது. தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அவர்கிட்ட கொஞ்சம் இணக்கமா நடந்துக்கோங்க. தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாதீங்க. அலுவலகத்துல பணி சுமையும் அலைச்சலும் அதிகமா இருக்கும். ஆனா அதற்கேற்ற பலன் கிடைக்கும். சிலருக்கு சலுகைகளுடன் கூடிய இடமாற்றம் கூட வரலாம். சிலருக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க உங்களோட பணிகளை சிறப்பா செஞ்சா நல்ல முன்னேற்றத்தையும் பெற முடியும். இந்த ஆடி அமாவாசையில என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம். ஆடி மாதம் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு பார்த்தோம். உங்களுக்கு என்ன விஷயங்கள் நல்லது கெட்டதா நடக்கும் அப்படின்னு பார்த்தோம். இப்போ வந்துட்டு இந்த ஆடி அமாவாசையில என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத விளக்கமா பார்க்கலாம். ஆடி அமாவாசை மாதம் முழுவதுமே தெய்வ வழிபாட்டில் ஈடுபடக்கூடியவங்க அமாவாசை தினத்தன்னைக்கு முன்னோர்களை வழிபாடு செய்வாங்க. முன்னோர்களின் ஆசி இருந்தால் தான் அவங்களோட அடுத்த கட்ட முன்னேற்ற நிலைக்கு செல்ல முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சவங்க தான் இந்த விரதத்தை மேற்கொள்வாங்க. ஆடி அமாவாசை தினம் ஒவ்வொரு விஷயத்திலுமே நமக்கு நன்மை தரக்கூடிய செயலும் இருக்கும், தீமை தரக்கூடிய செயலும் இருக்கும். அதை அலசி ஆராய்ந்து நன்மை எது, அது நன்மை பெறணும் என்ன செய்யணும் அப்படிங்கிறத நாம பார்ப்போம். அப்படி இந்த ஆடி அமாவாசையில் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம். இந்த ஆடி அமாவாசையில் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். அமாவாசை திதி இருக்கக்கூடிய நேரத்தில் நாம் நகைகளை அடமானம் வைக்கவே கூடாது. அப்படி வச்சா அந்த பொருள் நம்ம கை வந்து சேராது அப்படின்னு சொல்லுவாங்க. யாருக்கிட்டேயுமே கடனாக ஒரு விஷயத்தை வாங்கவும் கூடாது, கடனாக நாம் பெறவும் கூடாது. இது ரொம்பவுமே கவனமாக வச்சுக்கோங்க. நகம் வெட்டக்கூடாது. பெண்கள் தலைவிரி கோலமாக இருக்கக்கூடாது. முக்கியமாக முடி வெட்டக்கூடாது. ஆண்கள் மற்றும் பெண்கள் அப்படின்னு ரெண்டு பேருமே வெறும் நெத்தியோட இருக்கவே கூடாது. மஞ்சள், குங்குமம், இந்த திருநீர் பூசுறது எதையாவது நெற்றியில அணிஞ்சிருக்கணும். வெறும் நெத்தியோடு அன்றைய தினம் இருக்கக்கூடாது.
முக்கியமாக பெண்கள் வந்துட்டு யாருக்கிட்டையுமே கோபப்பட்டு அவங்கக்கிட்ட சண்டை சச்சரவுகளில் ஈடுபடக்கூடாது. நீங்கள் அப்படி சண்டை போட்டிங்கன்னா மனசளவில் உங்களுக்கு தெரியாமல் கூட அவங்க உங்களை ஏதாவது திட்டிடுவாங்க, சாபம் விட்டுருவாங்க. அது ரொம்பவுமே பெரிய பாதிப்பை கொடுக்கும். அதனால பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடி அமாவாசை தினத்தில் ரொம்பவுமே சாந்தமாக இருங்க. யாருக்கிட்டையும் கோபப்பட்டு சண்டைகளில் ஈடுபடாதீங்க. இந்த விஷயத்தை செஞ்சாலே நன்மைகளை நீங்கள் பெற முடியும். என்ன கடகராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.